இந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த ஒரு மனப்பாங்கு கலாச்சாரம் வந்து விட்டது என்றால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்கள் வீழ்ந்து போக மாட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, இது வாழ்க்கை அனுபவமாக இருக்கிறது. உலக அளவிலேயே மிக பலகீனமான விசுவாச நம்பிக்கை எங்கு இருக்கிறது என்றால் இந்திய நாட்டில் இருக்கிறது. உலக அளவிலேயே மிக பலகீனமான விசுவாச நம்பிக்கை. உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்து விட்டது என்றால் சிந்திக்க ஆரம்பிக்கிறோம், சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். அதுவாக இருக்கும், இதுவாக இருக்கும். அன்னைக்கு அவ அப்படிதான் பார்த்துட்டு போனா, போகும் பொழுதே எனக்கு தெரியும் ஏதாவது ஒன்று செய்வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அந்த நேரம் பார்த்து ஏதாவது அந்த பெரிய பூசணிக்காய் ஏதாவது ஒன்று அந்த இடத்துல ஏரியாவில் வந்துட்டுன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. என்ன சொல்கிறேன் என்றால், உலக அளவிலேயே நீங்கள் எல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள், கோயிலுக்கு வந்து விட்டீர்கள் என்றால் நம்மிடம் விசுவாசம் அதிகமாக இருக்கிறது என்று. நான் நம்ப மாட்டேன். கோயிலுக்கு வருவதால் நம்முடைய விசுவாசம் அதிகமாக இருந்தது அல்ல. எல்லா சூழ்நிலைகளிலும் தாக்கு பிடிக்க கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த திராணி எந்த மனிதனுக்கு இருக்கிறதோ அவனிடம் விசுவாசம் ஆறுதலாக இருக்கிறது. வீழ்ந்தாலும் நாங்கள் உடைந்து போவது இல்லை, அழிந்தாலும், அதாவது மண்ணுலகில் அழிந்தாலும் மனக்குழப்பம் அடைவதில்லை. இதுதான் விசுவாசத்தினுடைய வெளிப்பாடு, நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு. உண்மையான நம்பிக்கை விசுவாசம் என்னவென்றால், வாழ்க்கையில் வரக்கூடிய சாதாரண துன்பமான சூழ்நிலைகளிலும் நாம் எப்படி வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகிறோம், கடத்தி கொண்டு போகிறோம், அதில் தான் உண்மையான நம்பிக்கை விசுவாசம் இருக்கிறதே தவிர, நம்முடைய சமய கொண்டாட்டங்களிலும் நம்முடைய கொட்டு மேளங்களிலும் வெளிப்படுத்துவதால் நாம் சிறந்த வலுவான விசுவாசிகள் என்பது அல்ல. அவைகள் வெளிப்பாடுகள், வெளிப்பாடுகள் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் சிறந்த ஒரு வலுவான நம்பிக்கை விசுவாசம் என்பது வாழ்க்கையினுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் தாக்கு பிடித்து நிற்பது. அன்பார்ந்தவர்களே, இந்திய நாட்டில் அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை விசுவாசம் இல்லை. காரணம் என்னவென்றால், எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி சொல்ல வேண்டும் என்கின்ற அந்த ஒரு கலாச்சாரம், பழக்க வழக்கம் நம்மிடம் இல்லை. நல்லது நடந்தால் நன்றி சொல்லுகின்றோம், நல்லது நடக்கவில்லை என்றால் சோர்ந்து போகின்றோம். இதைத்தான் நான் சொல்லுகின்றேன். நல்லது நடக்காத பொழுதும், ஏன் பவுலடியார் கீழே விழுந்தாலும் மடிந்து போவதில்லை என்று சொல்லியிருக்கிறார் அல்லவா? அதுவல்லவா நமக்கு முழுமையான ஒரு நம்பிக்கையின் விசுவாசத்தினுடைய முழுமையான மாதிரி. எனவே எத்தகைய சூழ்நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் கடவுளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்கள் வாழ்க்கையிலே எல்லா தாக்குதல்களையும் சமாளித்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் வாழ்க்கையில் நடந்து போவார்கள், கடந்து போவார்கள்.